வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
அது இந்த வெட்டி பின்னாடி இப்போ வந்து அங்கே போயிடுச்சுங்க.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வேலி செடியெல்லாம் லெவல் பண்ணிட்டாரு. ஒரு அளவுக்கு லெவல் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் வெட்டி போட்டிருக்குது. வளர்ந்துச்சுன்னா நல்லா அழகா. இப்போ இந்த ரோஜா செடியும் வெட்டணுமே, இதை கொஞ்சம் கவாத்து பண்ணி விட்டாதான் அங்க இருக்கிற செடியை வெட்டிட்டு இருக்கிறாரு.
ஆமாம், இந்த இது மாதிரி அதே முடிப்பாரு பாரு. அது எப்படி க்ளீனாக இருக்கு பாரு. அங்கே பாரு,
ம் ம் போன வாட்டியும் இவர் தான் வெட்டி கொடுத்தாரு. வளர்ந்துருச்சு. இப்ப திரும்பவும் கூப்பிட்டு விட்டோம்.
இந்த வேலி செடியெல்லாம் நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணோம். இல்லைன்னா ஒரு மாதிரி ஒழுங்கீனமாக இருக்கும். வீட்டுக்கு எதிர்க்கவே இருக்கிறதுனால மாதத்துக்கு ஒரு வாட்டி லெவல் பண்ணி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அழகாக வளரும். இவர் வந்து நல்லா தோட்ட வேலைலாம் அழகாக செய்வார். இந்த செடியெல்லாம் ஷேப்பாக வெட்டி விடுவாங்கள்ல, அதெல்லாம் நல்லா செய்ய தெரியும். இந்த பீகாக் மாதிரி, யானை மாதிரி, முயல் மாதிரி, அந்த மாதிரிலாம் ஷேப்பாக கட் பண்ண தெரியும் இவருக்கு. அதனால தான் இவரை கூப்பிட்டு கட் பண்ண வைப்போம். இன்றைக்கி தோட்டம் ஃபுல்லாக எல்லா செடியும் ஓரளவுக்கு ட்ரிம் பண்ணிவிட்டு வெட்டி விட்டுட்டு போக சொல்லியிருக்கிறோம்.
செடிக்கு முடி வெட்டுறாங்க இன்னைக்கு.
இது அதுக்கு அந்த ரோஜா செடியும் கொஞ்சம் கவ்வாத்து வெட்டினாதான் பூ பூக்கும். ரொம்ப நாளா இதுல பூ வந்துச்சு, அதுல வர மாட்டேங்குது.
කප්පාදු කරාම තමයි එන්නේ.
கொஞ்சம் கட் பண்ணி விட்டா வந்துடும்.
கப்பாது கப்பான்னு ஒன்று.
ඔව්, ඒක තමයි මල් එන්නේ.
ம் பார்த்து தலையில முள்ளு மாட்டுது.
இந்த வேலை ஒரு ரெண்டு மூணு நாள் நடக்கும். ஒரே நாளில் முடிக்க முடியாது. ஏன்னா அந்த முன்னுக்கு இருக்கிற வேலி செடியிலேருந்து அப்படியே கேட்டுக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் ட்ரிம் பண்ணணும். அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற பூஞ்செடி, குரோட்டன்ஸ் இதுக்கெல்லாம் வந்து ஷேப் பண்ணி விடணும். மற்ற செடியெல்லாம் வந்து நம்ம வந்து புல் வெட்டும் போது க்ளீன் பண்ணிக்குவாங்க.
நேத்து பறிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு இந்த மரத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது வந்து நார் மாங்காய். நார் மாங்காய் இங்க பாருங்க, நல்லா பழுக்கிற இதுல இருக்குது, முத்தி இருக்குது. நல்லா பெரிய பெரிய இது. இதை எடுத்துட்டு போயிட்டு வித்துருவாங்க இவங்க மார்க்கெட்ல. நம்ம கிட்ட ஒரு விலை பேசி வாங்கிட்டு வந்து பாருங்க, நல்லா இருக்குது, மஞ்சள் கலர்ல வந்து.
இந்த வருஷம் மாங்காய் சரியான டிமாண்ட், விலை மழை நாள் காய் நிறைய இல்லை.
ம் மழைனால ஒரே குழப்பமாயிடுச்சு. எல்லா மரத்துலயும் காய் இல்லாம போயிடுச்சு. இங்க பாருங்க, நம்ம மரத்துல இருக்குது.
இது வந்து நார் மாங்காய். நார் மாங்காய் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து மாங்காய் கறி செய்யறதுக்காக இந்த மாங்காவை தான் தேடி வாங்குவாங்க. எப்படின்னா இதை வந்து வேக வச்சுட்டு உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுட்டு கடைசியாக சீனி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடுகு, எண்ணெய் ஊற்றி கடுகு ரம்பெல்லாம் போட்டு தாளித்து ஜாம் மாதிரி சைடில் வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகவே இதை வாங்குவாங்க. நார் மாங்காய் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். சாதாரண மாங்காய் அதுக்கு போட மாட்டாங்க.
இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான டீ குடிப்போம். செம்பருத்தி பூ நிறைய பூத்துருக்குது. ஒத்த செம்பருத்தி தான் போட்டு குடிக்கணும். கொஞ்ச நாள் முன்னாடி இவர் தான் வெட்டி விட்டார், அதில் பூவே இல்லாமல் இருந்தது. இப்போ வெட்டின உடனே நிறைய பூ பூத்துருக்குது. அதை பார்த்தோன்னே டீ போடலாமான்னு ஒரு ஆசை வந்திருக்குது. வாங்க போய் எடுக்கலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து பூ இல்லாமல் இருந்துச்சு. கட் பண்ணி ஒரு ஒரு மாதம் இருக்கும். பூ பார்த்தா நிறைய வந்திருக்குது. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா புது பூவாக பார்த்து எடுத்துப்போம். இது நல்லா இருக்குது. ஐ வந்துருச்சு, நான் பாட்டு இழுத்துட்டு இருக்கிறேன். இங்கே ஒன்று நல்லா இருக்கு.
இது ரெண்டு போதுமா?
ஒரே ஒரு டீ தான் போட போகிறேன்.
இன்னும் ரெண்டு எடுத்துக்கோ. இதுக்கும்
அதுக்கு நிறைய போட்டு கொதிக்க வச்சா கசக்க போகுது.
பாப்பா பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னும் எடு.
போதும், நான் ஒரு டீ தான் போடுவேன். உங்களுக்கும் எனக்கும் ரெண்டு போடுவோமா?
ம்.
போதும் போதும், எல்லாத்தையும் எடுத்துட்டா நல்லா இருக்காது. நான் போய் செம்பருத்தி டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். சும்மா தண்ணியில் நல்லா கழுவிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதுதான். ரொம்ப நல்லது ஹார்ட்டுக்கு, சுகருக்கு, எல்லாத்துக்கும்.
வெறும் அந்த பெட்டல்ஸ் மட்டும்தான் பிச்சு போடணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த ரெட் கலர் செம்பருத்தி அப்படியே கலர் மாறிடும். இந்த இலை வெந்ததுக்கப்புறம் அழகான கலர்.
டீ எடுத்துகிட்டு வந்துட்டேன். செம்பருத்தி டீ, செம்பருத்தி பூ எவ்வளோ அழகான கலரில் குடிச்சுப்போம். இது நல்லா ஹெல்தி ட்ரிங்க் தான். இதில் டேஸ்டெல்லாம் நம்ம எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. குடிச்சு பார்க்கலாம்.
தண்ணி மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் டேஸ்ட் வித்தியாசம் எதுவுமே தெரியல.
ஸ்மெல்லு
ஸ்மெல்லும் ஒன்றும் இல்லை. தண்ணி மாதிரி நம்ம இதை குடித்தா நமக்கு உடம்புக்கு நல்லது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம், ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. செம்பருத்தி இதை போட்டு டீ குடித்தா
ம்
நல்லா இருக்குது. பறிக்கவும் எனக்கு ஈஸி. ஐ ம் சாதிபத்திரி பறிச்சாச்சு.
என்ன காய் இது மரத்துலேருந்து பறிக்கிறோன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஜாதிக்காய். உள்ளே இருக்கிறது ஜாதி பத்திரி. இந்த காயை வெட்டி எடுத்தால் இதுதான் நம்ம பிரியாணிக்கு போடுறது.
சாதி
நம்மக்கிட்ட ஒரு மரம் இருக்குது, அதில் நிறைய காய் வரும்.
நல்லா முத்தின காய்
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய காய் காய்ச்சி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது.
பறிச்சாச்சு. சாதிக்காய் எடுத்துருக்குறோம், கட் பண்ணி பார்ப்போம். நட்மெக் இது பேர். இதுக்குள்ள இருக்கிறது தான் ஜாதி பத்திரி, பிரியாணிக்கு போடுறது. சரி வாங்க.
அந்த கோட்டில் வெட்டுங்க புஷ்பா. அந்த கோடு இருக்கு பாருங்க, அதுலேயே வெட்டுங்க.
இது வந்து நேச்சுரலாக பழுத்ததுன்னா அதுவே மரத்தில் வெடிக்கும்.
ஆமாம், நாங்கள் சும்மா வெட்டி அவசரப்பட்டு எடுக்கிறோம்.
இது நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் கொட்டிடுச்சு மழையில, அதனால இதை வெட்டி பார்க்கலாமேன்னு பார்க்குறோம்.
ம் வெட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் முத்தனம்ம
இது வந்து நல்ல ஒரு கலர் மாறணும். இந்த இந்த மாதிரி ஒரு கலர். இது கொஞ்சம் பிஞ்சி இந்த மாதிரி கலர் மாறிச்சுன்னா உள்ள சகப்பாக இருக்கும். பால் இருக்குது பார்த்தீங்களா இதுல? லைட்டா இருக்கு இருக்கு.
உள்ள இருக்கா?
ம் நல்லா ரெட்டா.
ஆ, அந்த இதுதான். ஆ,
இந்த பாருங்க, இதுதான் சாதிக்காக்குள்ள இருக்கிற இந்த ஜாதி பத்திரின்னு இது.
இது அது உள்ள இருக்கிறது தான் ஜாதிக்காய்.
உள்ள இருக்கிற வந்து ஜாதிக்காய், அதோட இதை தான் பவுடர் பண்ணி போடுவாங்க.
எட்டு
இது வந்து பிரியாணிக்கெல்லாம் போடும் போது மசாலா போடும் போது போடுவாங்க, தாளிக்கிறதுக்கு வாசனையா. இது அதிகமா போடக்கூடாது, ரொம்ப ஸ்மெல்லு ஸ்ட்ராங்கா இருக்கும் இது.
வெளியே இருக்குது.
அது எடுங்க.
கேக் செய்யறதுக்கும் போடுவாங்க அது.
ஆமா, இது வந்து கையில வருமான்னு தெரியல, அது உள்ள டைட்டா இருக்குது.
கையில் எடுங்களேன், கையில் எடுங்க. வரும் வரும் வரும். இந்தா.
உம் இத பாத்தீங்களா எப்படி ஒரு வண்டு மாதிரி இருக்குது. இதுக்கு எவ்வளவு விலை தெரியுமா இது?
இந்த ஜாதி பத்திரி வந்து எட்டாயிரம் ரூபா கிலோ.
ஆமா, எதுக்கு தெரியுமா? இந்த தோலை மட்டும் உரிச்சி எடுத்தோம்னா ஒரு கிலோக்கு எவ்வளவு உரிக்க வேண்டியது இருக்கும், அதனாலதான் விலை.
அது உரிச்சு காட்டு, உரிச்சு காட்டுது. ஆனால் நிறைய இருக்கும். ஒரு கிலோ எக்கச்சக்கமா இருக்கும்.
இது கரெக்டா உரிச்சி எடுக்கணும். எடுத்து கத்தி போட்டு எடுங்க புஷ்பா, அது பிஞ்சு வருது.
அதே மாதிரி இந்த காய் இருக்குதுல்ல, இதையும் ஊற வச்சு ஊறுகாய் போடுவாங்களாம். இப்போ இதை வந்து காய வைக்கணும். காஞ்ச உடனே ப்ரௌன் கலர்ல, நீ உங்களுக்குலாம் தெரியும், ப்ரௌன் கலர்ல மாறிடும்.
ரெட் ரெட் டார்க் ரெட் ஆயிரும்.
அதே மாதிரி இதுவும் டார்க் ப்ரௌன் கலர்ல ஆயிடும். இதை தான் வந்து இடிச்சு பொடி பண்ணி சமையலுக்கெல்லாம் போடுவாங்க, கேக்குக்கு போடலாம். இப்போ இதுக்குள்ள இருந்ததை எடுத்துட்டோம் நம்ம. இதை வந்து ஊறுகாய் போடுவாங்க, சாதிக்காய் ஊறுகாய் போடுவாங்க. சதையோட நல்லா இருக்குது பாருங்க, நல்ல வாசனை அடிக்குது. இது வந்து இன்னும் காயிலனால அப்படி இருக்குது, ஈரத்தன்மையோட.
ம், ஆனால் வாசம் என்ன வாசம் பத்தியா? ஆ, அதுதான் வால்நட் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
வா, இந்த பாருங்க, ம் நல்ல வாசனை. காஞ்சா இன்னும் வா தூக்கலா இருக்குது வாசனை.
நட்டு வால்நட் மாதிரி கல உருண்டையாக கலந்து வரணும். இது
ஆமா, இத இது அதிகமா போட்டீங்கன்னா சமையலே கெடுத்துரும்.
என்ன வாசம் இல்லையா?
ஆனா கெடுத்து விட்டுரும்.
திகட்டும் திகட்டும். ம்,
ஸ்மெல்லு தூக்கலாயிட்டு இதோட ஸ்மெல்லு தான் எல்லாத்துலயும் இருக்குமே தவிர மற்ற வாசனை வராது. சாதிக்காய் முழுசா இருக்குது. இது வெட்டினா இப்படி இருக்கும். உள்ளுக்கு வந்து இந்த சீடு இப்படி இருக்கும். இதை மூடிட்டு இப்படி இருக்கும். இது இதை உரிச்சி தனியா எடுத்து காய வைக்கணும். இதுதான் நம்ம மசாலாக்கெல்லாம் போடுறது.
ஜாதி பத்திரி அது.
ஜாதி பத்திரி நல்லா ப்ரௌன் கலர்ல மாறிடும். காய வைக்கணும். இப்போ இது ஃப்ரெஷ்ஷா இருக்குது. ஒரு பாட்டிக்கு இதை பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு கொஞ்சம் அகத்திக்கீரை கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கலான்னு பாக்குறேன். மேலே இருக்குது.
கொஞ்சம் இழுத்து குடுறா.
அன்னைக்கு மாதிரியே ஒரு கம்பை போட்டு இழுத்தாதான் உடைக்க முடியும். இந்த மரத்துல பாருங்க, ஒரு பப்பாயா செவக்குது லைட்டா.
ஆமாம், அதை பறிச்சு பார்க்கணும். அது பார்த்து பார்த்து உடஞ்சிட போதுடா, பார்த்து.
பாத்துரா மரம் உடஞ்சிரும்.
இந்தா
இரு, நான் அப்படியே பிடிச்சிக்கிறியா? அகத்திக்கீரை வந்து
இங்கே மேலே இந்த சைடும் நல்லா இருக்கு பாரு, இது நல்லா இருக்கு.
டாக்டர் சாப்பிட சொல்லியிருக்கிறாங்களாம் அவங்களுக்கு, அதனால கேக்குறாங்க. அவங்க வயசாயிடுச்சு, நடக்க முடியாது,
ம் சரி.
அதனால நம்ம கிட்டதான் அகத்தி மரம். உங்க வீட்டுல இல்லையா மரம்? மரம் எப்பவுமே இந்த அகத்தி மரம்லாம் எல்லார் வீட்லயும் வச்சுக்கணும். மருந்து சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம். முருங்கை மரம் மாதிரி எல்லார் வீட்லயும் இருக்கும், எல்லா இடத்துலயும் வரும்.
இது ஆக்சுவலாக எல்லா இடத்துலையும் வெயில் வெயில் மழை பார்த்து உடச்சிட்டான் பாரு.
இந்தியால கூட இருக்குது. ஆ போச்சு, உடைச்சிட்டான் உடைச்சிட்டான் உடைச்சிட்டான்.
உடச்சிட்டான், மரத்தை உடச்சிட்டான்,
முடிஞ்சிச்சா?
உடச்சிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக.
மரத்தை உடைக்க கூடாதுன்னு தான் அவ்வளவு ஜாக்கிரதையா அவனை ஏத்தி பிடிச்சேன்.
பார்த்து பார்த்து பார்த்து.
பாருங்க என் முகத்தை கிழிக்கிற அளவுக்கு.
இதை வீணாக்க கூடாது, எல்லாமே நல்ல மருந்து.
ஆடும் அப்படி சாப்பிடல இது.
ஆமா, மாடு சாப்பிடும், ஆடு சாப்பிடும்.
ஆமாம்மா, ஆடு ஆடு மாட்டுக்கு தான் மெயினாக கொடுப்பாங்க இதை.
ஆமா, கோயில்லலாம் வாசல்ல விற்பாங்க, மாடுக்கு கொடுப்பாங்க. மாடுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான். நிறைய பப்பாளி பழுத்து இருக்குது இந்த மரத்துல, அதையும் எடுத்துருவோம். வா ஏறுவா. மஞ்ச கலர்ல பழுத்துச்சு பாரு, ரொம்ப.
அதெல்லாம் கோழிக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
இருடா இருடா, விழுந்துடாதடா. நல்லா ஆரஞ்சு கலர்ல இருக்குது.
நாங்கள் ஒரு நாளும் பப்பாயா விதை போட்டு வளர்த்ததே இல்லை. இயற்கையாகவே தானாக வளர்ந்து எங்களுக்கு எவ்வளோ பலன் கொடுக்குது. இப்போ ரீசண்டாக நாங்கள் வந்து விதை போட்டு வளர்க்குறோம் பப்பாயா. அது வந்து எல்லோ லேடி, ரெட் லேடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஹைப்ரிட் பழம். இப்போ நாங்கள் எடுக்கிறது வந்து நல்ல நாட்டு பழம், நிறைய விதையோடு இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஹைப்ரிட் வந்து பெரிய சைஸில் இருக்கும், இனிப்பாக இருக்கும், நல்லா தாராளமாக நிறைய சாப்பிடலாம். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் என்னென்னா, நாட்டு பழம் தான் எப்போவுமே நல்லது, உடம்புக்கும் நல்ல சத்து. ஹைப்ரிட் வந்து சீட்லெஸ். எப்போவுமே விதையோடு இருக்கிற பழங்கள் தான் ரொம்ப நல்ல பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. விதை இல்லாத பழங்கள்லாம் நல்லதில்லை. இப்போ வர பழங்கள்லாம் ஹைப்ரிட் தான், அதிலலாம் விதையே இருக்காது பாருங்கள். எப்போவுமே நாட்டு பழத்தில் நிறைய விதை இருக்கும். சாப்பிட்டுட்டு அதை மண்ணில் போட்டோன்னா அதுவும் பிரயோஜனமாக வேறு ஒரு மரமாக முளைக்கும். ஹைப்ரிட் வகைகள் அப்படி கிடையாது. நம்ம பழத்தை வாங்கி சாப்பிட்டோன்னா அதோடு முடிஞ்சுது, அவ்வளோதான்.
இங்க பாருங்க ரெட்டை காய்.
இன்றைக்கி நிறைய பப்பாயா கிடச்சிது.
இது குட்டி.
நமக்கு தேவையானதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கும் கொடுத்துடலாம். பப்பாயா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மரத்துலேருந்து உடனே எடுத்து சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கிது. கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றதுல அவ்வளோ டேஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியல. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ரத்த சோகை இருக்கிறவங்க நல்லா சாப்பிட்லாம் இதை. கண்களுக்கும் ரொம்ப நல்லது இது. நமக்கு இயற்கையாக கிடைக்கிற இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
கொஞ்சம் பேஷன் ஃப்ரூட் இருக்குது, பப்பாயா எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பனானா இருக்குது, வாழைப்பழம் அன்னைக்கு எடுத்தது. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்க போகிறேன் இன்னைக்கு. எப்படி இருக்குதுன்னு செய்வோண்ணா, செஞ்சு குடிச்சு பார்ப்போம்.
கீழே தான் இருக்க, விட்டு போகிற
அது குட்டியாக இருக்குது.
பத்தியா? உனக்கு வந்து இல்லாதவங்களுக்கு தான் அருமை தெரியும்.
நம்ம தான் அதிகமாக இருக்குது இல்லை, நல்லதாக பார்த்து எடுத்துப்போம்.
சரிம்மா, இது அந்த சைடில் பாரு எவ்வளோ இருக்குன்ட்டு.
இன்னைக்கு ஜூஸ்க்கு இவ்வளோ போதும்.
ம் போதுமா அது?
ம் போதும்.
காட்டு.
நிறைய வாட்டர் ஆப்பிள் பழுத்து பழுத்து விழுது. மரத்தில் ஏகப்பட்ட காய் இருக்குது. இப்போ நாங்கள் பறித்து அன்னைக்கு போட்டோம்ல கோழிக்கு நல்லா இடிச்சு இடிச்சு அந்த மாதிரி போட போகிறோம். பாவம் கோழிக்கும் நல்லா தீனி கிடைக்கும்ல. முட்டையை பார்த்தீங்களா நல்லா மஞ்சள் கலரில் போடுது. இந்த பழத்தை அதிகமாக சாப்பிடுது. அதனால் எடுக்கலாம் வாப்பா, லொக்காவும் எடுக்கிறான். இது பறிக்கும் போதே இப்படி கொத்தா விழுந்துரும். அதனால கூடையை பக்கத்தில் வச்சுட்டே பறிச்சாதான்.
காற்று வேற அடிக்குது.
காத்தம் அடிக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய பழம். எல்லாம் நம்ம வாத்து கோழிக்கு தான் சந்தோஷமா சாப்பிடுவாங்க இன்னைக்கு.
இந்த மரத்தை தேடி நிறைய பட்கிளின்னு குட்டி குட்டி கிளி வரும். பெரிய கிளி மாதிரியே சின்ன சைஸ் கிளி இங்கே தான் இருக்குது ஸ்ரீலங்காவில். அழகாக இருக்கும், வந்து சாப்பிடுவேன். இது கிளிகளோட சரணாலயம் இந்த மரம்.
பறிக்கும் போதே தானாவே வந்துடுது.
இந்த மரத்தில் எப்போ சீசன் ஆரம்பிக்குதோ அப்போல்லாம் நிறைய பட்கிளி வரும் இதில் சாப்பிட்றதுக்கு.
நாங்கள் நிறைய பறிச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு இடத்துல உட்காந்து ஒரு கல் வச்சு நல்லா இடிச்சு இடிச்சு போட்டால் அதுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். அந்த வேலையை செய்வோம். ஏன்னா இதெல்லாம் வீணாக கொட்டுது. அதுங்களாவது சாப்பிட்டு நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான முட்டை கொடுக்குதுல்ல, முட்டைக்காக. நல்லா ஜூஸியாக இருக்குது இந்த பழம் இல்லை, எவ்வளோ ஜூஸ் பாருங்க உள்ள தண்ணி காய் தான் இது நல்லா.
ஜூஸு. ம் அது மேலே வச்சு போட்டுருங்க.
இப்போ பாருங்க, சும்மா சாம்பிளுக்கு போடுறேன், வந்துருவாங்க.
இல்லை இது இப்போ போடாத இது.
எப்படியா இதுங்க மரத்துல இருந்து விழுந்து அது ஊறி போய் சாப்பிடுது.
ஆனால் அது மரத்துல இருந்தா கொத்தி கஷ்டப்பட்டு கொத்தி நம்ம ரெடியாக ரெடிமேடாக செஞ்சு கொடுக்குறோம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆமா, இது ஈஸி. வத்தலை பாக்க கிழவிங்களுக்கு இடிச்சு கொடுக்குற மாதிரி நாங்க இதுங்களுக்கு இடிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கிளவி வீட்டில் போய் இடிச்சு கொடுப்பியா எத்தனை பார்க்கு? நீ யாராவது இத்தனை பேருக்கு இடிச்சு கொடுத்துருக்க.
ம். இந்த கிழவிங்கெல்லாம் இடிச்சு சாப்பிடுவாங்கல்ல, பல்லு இல்லைன்னா பொக்கை கிழவிங்கெல்லாம், நான் அவங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அப்போ நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு வேற வேலை இல்லை, இதெல்லாம் இடிச்சு கொடுத்துட்டு வேலை இருக்குது நிறைய, அதுக்கு நடுவுல இதை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை, இது கோழிக்கும் நல்ல ஹெல்த்தி சாப்பாடு தான் அது. ஏன்னா கோழி அதான் நீ சொன்ன மாதிரி முட்டை சும்மா
நல்ல முட்டை, நாட்டுக்கோழி முட்டை அவ்வளோ கலராக இருக்குது.
இது ஃப்ரீ ஃபுட் இது.
நல்ல நாட்டுக்கோழி முட்டை எங்க கிடைக்குது இப்போ?
ஆனால் அன்னைக்கு கமெண்ட்ல போட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, நீங்கள் இதை எப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க, எங்கள் ஊரில் இது இவ்வளோ எக்ஸ்பென்சிவ்னு போட்டுருந்தாங்க பார்த்தியா வாட்டர் ஆப்பிள்.
ஆமா, இருந்தா என்ன பண்ண முடியும்? இப்பெல்லாம் கலப்படம் சாயம் கலந்த முட்டை தான் கிடைக்குது.
ம்.
நல்ல முட்டை கிடைக்காது. நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ரொம்ப சுத்தமான நாட்டுக்கோழி முட்டை. தோட்டத்தை சுத்தி பூச்சி அது இதுன்னு சாப்பிட்டுட்டு முட்டை போடுது. நல்லா எல்லோ கலர்ல இருக்கும், திக்காவும் இருக்கும், கரு கலையவே கலையாது.
முட்டை உடச்சி காட்டு நீ.
ம், ஏற்கனவே போட்டிருக்கோம். இரு, உங்களுக்கு தான் பிரியாணி ரெடி ஆகுது.
அவங்க பிரியாணி அது.
பிரியாணி
மற்ற கோழிங்களை எங்கே காணோம்?
அந்த சைடு சுத்திட்டு இருக்கோம்.
புஷ்பா அப்படி கோழியெல்லாம் வர வைங்க பாப்பா, போதும் இப்போ போதும், கோழிங்கெல்லாம் வர வைங்க.
நீங்க போடு.
புஷ்பாக்கு புஷ்பாக்கு பறிச்சு வச்ச பாப்பா கோழி திருடுது பாரு.
இங்க வராங்க கோழி.
புஷ்பா கோழியை கூட்டிட்டு வருது பாரு.
மாத்தம் வருது, ஏமாத்தி கூப்பிட்டு வராங்க. நீங்க இந்த பக்கத்துல வச்சுட்டு போடுங்க, அது வந்து சாப்பாடு இதுங்களுக்கும் சாப்பிட்டு அழுத்திச்சு போல.
ம்.
என்ன ஒரு சண்டை கோழி முட்டையா என்னது?
எந்த கோழி முதல் ஒன்று வெட்டி வந்து கொடுத்து.
ஆ, எடுத்துட்டு போங்க.
இன்றைக்கி நாள் முழுக்க மாங்காய் பறித்து வேலையை முடிச்சிட்டாங்க. கொண்டு போய் வண்டியில் வைக்கிறாங்க. மரத்தெல்லாம் காலி பண்ணிட்டாங்கன்னா கிளம்பிடுவாங்க.
நார் மாங்காய் முடிஞ்சுதா?
ம்.
இவங்கெல்லாம் நம்ம ஊருக்காரங்க கிடையாது, ஏதோ பக்கத்து ஊர்லேருந்து வந்து எங்கெல்லாம் தோட்டம் இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்து மாங்காய் விலை பேசி வாங்கிட்டு போயிடுவாங்க. இங்கே பாருங்கள், வண்டியில் எவ்வளோ மாங்காய் ஏற்ற முடியுமோ அவ்வளோ மாங்காய் பறித்து வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது வேலை.
இப்படிதான் மாங்காவை கலெக்ட் பண்ணி இந்த வண்டியில போட்டு எடுத்துட்டு போயிட்டு வித்துருவாங்க.
இது இப்போ ரெண்டு வாரம் தான், ரெண்டு.
இது ஃபுல்லா நார் மாங்காய், ரெண்டு மரத்து மாங்காய்.
ஆ.
அவ்வளோதாங்க, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நாள் முழுக்க இந்த வேலைலாம் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. பாய்.